எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 116 days complete ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவு. Stay strong, வலுவாக இருங்க. உங்களால் முடியும், உங்களால் மட்டும்தான் முடியும். உன்னை பற்றி யோசி, Think about yourself. நீ எதை செய்தாலும் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வலுவாக இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும். புரியுதுங்களா? எதுவாக இருந்தாலும் strong women, strong boy. So இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் வலுவாக இருந்தால் தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஹெல்த்து மட்டும் கிடையாது, மைண்ட், உங்களுடைய மனசு இருக்கு இல்லையா? ஸோ அதுலேயும் வந்து நீங்கள் வந்து வலுவாக இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும். Stay strong, வலுவாக இருங்கள் தயவு செய்து. ஏங்க எதுக்காக எனக்கு தாங்க எல்லா ப்ராப்ளம் வருது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ நீங்கள் ஸ்ட்ராங்காகிறீங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தோல்வியே வெற்றியின் முதல் படிக்கட்டு. இது நம்ம அப்துல் கலாம் ஐயா அவர்களே சொல்லியிருக்காங்க. உண்மையா இல்லையா? நிறைய பேர் தலைவர்கள் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி யாரெல்லாம் போராடி ஜெயிச்சிருக்காங்க யோசிச்சு பாருங்கள். நம்ம காந்தி அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா போராடி சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தவர். நம்ம காமராஜர் கல்வியை வந்து கொடுத்துருக்கவர் அவர் தான். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சட்டத்தை வந்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம அம்பேத்கர் அவர் இல்லைன்னா சட்டமே கிடையாது. ஸோ அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தாமஸ் ஆல்வா எடிசன் இல்லைன்னா வெளிச்சம்ன்றது கிடையவே கிடையாது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், stay strong, வலுவாக இருங்கள். ஒவ்வொரு தலைவர்களும் ஒவ்வொரு மெசேஜை நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு நாம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். So first pilot woman Kalpana Chawla சொல்கிறாங்களா இல்லையா? ஸோ இன்றைக்கி கேர்ள்ஸ் வந்து ட்ரெயின் ஓட்டுறாங்க, பஸ் ஓட்டுறாங்க, ஸோ பைலட்டாக இருக்காங்க, எல்லா துறையிலையும் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அதாவது ஸ்டே கண்டிப்பாக நீங்கள் வலுவாக இருக்க வேண்டும். Stay strong, புரியுதுங்களா? மெயினாக வந்து இதுதான். நீங்கள் வலுவாக இருந்தீங்கன்னா தான் எல்லாத்துலேயும் மீண்டு வரலாம். இதுதான் உண்மையான ஒரு விஷயம். இதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். நீங்கள் வலுவாக ஸ்டே ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தோல்வின்றது கிடையவே கிடையாதுங்க, வெற்றி தான். இவ்வுலகில் பிறக்கப்பட்ட ஒவ்வொரு குழந்தைகளும் எல்லாருமே ஸ்ட்ராங்காக இருந்து நாம் நேர் வழியில் நேர் பாதையில் போயிட்டே இருக்கணும். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு இடம் நோட்டிஃபிகேஷன் வரும் உங்களுடைய சுகன்யா. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் video வை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ப்ளீஸ் எல்லாரும் வந்து வலுவாக இருங்க, stay strong. வலுவான ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தான் முன்னேற்றம்ன்றது வெற்றின்றது நிச்சயம். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு இடம் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. பாய். சிலட்டு காய்.